மெய் 8 වෙනිදා දක්වා මන්ත්‍රී අර්චුනාගේ පාර්ලිමේන්තු කතා ප්‍රචාරය තහනම් என்பதாக அந்த செய்திக்கு தலைப்பெற்றிருக்கிறது. பாராளுமன்றத்தில் உரையாற்றலாம், ஆனால் அவருடைய உரைகளை நேரடியாகவோ அல்லது சமூக வலைதளத்திலோ பதிவிட முடியாது என்பதாக நேற்று தினம் உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது சபாநாயகரால். இன்று தினம் அத பத்திரிகையில் தொடர்பான செய்திகள் வெளியாக இன்று வீரகேசரி பத்திரிகையில் அது தொடர்பான செய்திக்கு அர்ச்சுனா எம்பிக்கு சபாநாயகர் கடிவாளம், நேரடி ஒளிபரப்புக்கும் தடை, கீழ்த்தரமான சொற்பதங்களை ஹன்சாட்டிலிருந்து நீக்கவும் பணிப்பு என்பதாக அந்த செய்திக்கு தலைப்பிடப்படுகிறது. அர்ச்சனாவுக்கு ஆப்பு, சபாநாயகர் அறிவிப்பு என்பது இன்றைய தமிழன் பத்திரிகையினுடைய தலைப்பாகவும் அதற்கான தலைப்பாக இடம்பெடுத்திருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. எனவே அது தொடர்பான விடயங்களை நாங்கள் இப்போது விரிவாக பார்க்கலாம். பாராளுமன்ற உறுப்பினர் வைத்தியர் ராமநாதன் அர்ச்சுனாவால் தொடர்ச்சியாக தெரிவிக்கப்பட்டு வந்துள்ள கூற்றுகள் தொடர்பாக மிக ஆழமாக ஆராய்ந்து அவற்றை பரிசீலித்ததன் பின்னர் தேசிய ஒற்றுமைக்கும் அதே போல நல்லிணக்கத்துக்கும் ஏற்படும் அச்சுறுத்தலை கருத்தில் கொண்டு சபாநாயகர் என்ற வகையில் எனக்கு அளிக்கப்பட்டுள்ள தத்துவங்களின் பிரகாரம் மார்ச் மற்றும் ஏப்ரல் மாதங்களில் இடம்பெறும் பாராளுமன்ற அமர்வுகளின் போது அவரின் எந்த ஒரு கூற்றையும் செவிப்புல, கட்புல மற்றும் சமூக ஊடகங்களில் நேரடியாக ஒளி ஒளிபரப்பு செய்வதை இடைநிறுத்துவதற்கான நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறு கட்டளையிடுகிறேன் என்று சபாநாயகர் ஜகத் விக்ரமசிங்க அவர்கள் நேற்று தினம் பாராளுமன்றத்தில் இவ்வாறு கூறியிருக்கின்றார்.
ක්‍රියාත්මක සම්බන්ධව විවිධ පුද්ගලයන්, විවිධ සමාජ සංවිධාන මෙම උත්තරීතර සභාව නියෝජනය කරන ආණ්ඩුව සහ විරුද්ධ පාර්ශවයේ මහජන නියෝජිතයන් ඇතුළු විවිධ පාර්ශවයන් මා වෙත පෞද්ගලිකව පැමිණ කොට එකී ප්‍රකාශ සම්බන්ධයෙන් ඔවුන්ගේ දැඩි අප්‍රසාදය, කනස්සල්ල හා කනගාටුව පළ කර තිබෙන අතර එවැනි ක්‍රියා සම්බන්ධව මෙම උත්තරීතර සභාවේ ප්‍රධානියා වශයෙන් නිසි පියවර ගන්නා ලෙස මා වෙත මේ වන විටත් ඉල්ලීම් රාශියක් ඉදිරිපත් කර ඇති බව සඳහන් කරනු කැමැත්තෙමි.
பாராளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா இந்த சபையிலும் சபைக்கு வெளியிலும் குறிப்பாக சமூக ஊடகங்களை பயன்படுத்தி தனிநபர்களுக்கும் தனிநபர் குழுக்களுக்கும் மற்றும் பலதரப்பட்ட அமைப்புகளுக்கும் எதிராக மிகவும் இழிவான சொற்பதங்களை பிரயோகித்து மேற்கொண்டிருப்பதும் மேற்கொண்டு வருவதுமான சர்ச்சைக்குரிய மற்றும் இழிவுபடுத்தும் கூற்றுக்களால் தனிப்பட்ட முறையில் பல்வேறு நபர்களுக்கும் பல்வேறு சமூக மற்றும் இனக்குழுமங்களுக்கும் மன அமைதியை குலைக்கும் நிலை ஏற்படுகின்றன.
හිමිව තිබෙන වරප්‍රසාද භාවිතා කරමින් මෙම සභාවට පැමිණෙන පිළිතුරු ලබා දිය නොහැකි පිරිස් සම්බන්ධව මෙන්ම මෙම සභාව නියෝජනය කරනු ලබන වෙනත් මහජන නියෝජිතයන් සම්බන්ධයෙන් මෙන්ම වෙනත් විවිධ බාහිර සමාජීය හා ආගමික සංවිධාන ඇතුළු විවිධ ජන කණ්ඩායම් හා ජන කොට්ටාස් ඉලක්ක කර ඉතාමත් පහත් මට්ටමේ වචන භාවිතා කරමින් ඔවුන්ගේ පුද්ගලික ජීවිතවලට අතිශය බලපානු ලබන මෙවැනි අවමන් සහගත ප්‍රකාශ සම්බන්ධව කතානායකවරයා වශයෙන් මගේ බලවත් අප්‍රසාදය පළ කරමි.
பல்வேறு வழிமுறைகளில் எனக்கு முன்வைக்கப்பட்டுள்ள முறைப்பாடுகள் குறித்து சபைக்கு தெளிவுபடுத்த விரும்புகின்றேன். பாராளுமன்ற உறுப்பினர் வைத்தியர் ராமநாதன் அர்ச்சுனா தனிப்பட்ட முறையில் பெண்கள் உட்பட பல்வேறு நபர்கள், பல்வேறு சமூக குழுக்கள் மற்றும் சமய குழுக்களை இலக்கு வைத்து முன்வைத்துள்ள பல்தரப்பட்ட இழிவுக்குட்படுகின்ற அநாகரிகமானதுமான அத்தோடு கடுமையான சர்ச்சைகளுக்கு வித்திடுகின்றதுமான கூற்றுக்கள் சம்பந்தமாக பல்வேறு நபர்கள், பல்வேறு சமூக அமைப்புகள், அதே போன்று இந்த உயர் சபையை பிரதிநிதித்துவம் செய்யும் அரசாங்க கட்சியையும் எதிர்க்கட்சியையும் சேர்ந்த பல மக்கள் பிரதிநிதிகள் உட்பட பல்வேறு தரப்பினர் தனிப்பட்ட முறையில் என்னிடம் முறைப்பாடு செய்து அறிக்கை செய்து அத்தகைய கூற்றுக்கள் சம்பந்தமாக அவர்களின் கடுமையான அதிருப்தியையும் கவலையும் வெளியிட்டு வந்திருக்கிறார்கள்.
ඒ තුළින් ජාතික සමගියට හා සංහිඳියාවට බලවත් හානියක් සිදුවන බවත් සඳහන් කිරීමට කැමැත්තෙමි. මෙවැනි ප්‍රකාශ කිරීමෙන් වරකින් ලෙස අවස්ථා කීපයකදීම අදාළ මන්ත්‍රීවරයාට මා විසින් විවිධාකාරයෙන් අවවාද කර ඇතත් එකී උපදෙස් පිළිගෙන කටයුතු කරන ආකාරයක් පෙන්නුම් කිරීමට අදාළ මන්ත්‍රීවරයා විසින් මුළුමනින්ම අපොහොසත් වී ඇති බවත් මම නිරීක්ෂණය කරමි.
எனவே இந்த சபையின் தலைவர் என்ற வகையில் அத்தகைய செயற்பாடுகள் குறித்து உரிய நடவடிக்கை எடுக்குமாறு ஏற்கனவே என்னிடம் பல கோரிக்கைகள் முன்வைத்திருக்கிறார்கள்.
මන්ත්‍රීවරයා විසින් සිදු කරනු ලබන මෙම ක්‍රියා චිරාත් කාලයක් සිට පැවත එන පැරණි පාර්ලිමේන්තු සම්ප්‍රදායන්ට මුළුමනින්ම පටහැනි හා අනුකූල නොවන බව මෙහිලා විශේෂයෙන් අවධාරණය කරමි.
எனினும் இந்த விடயத்தை இச்சபைக்கு அறிய தர விரும்புகிறேன் என்பதாக அவர் சொல்லியிருக்கின்றார். எனவே குறிப்பாக இந்த உயர் சபையை பிரதிநிதித்துவப்படுத்தும் மக்கள் பிரதிநிதி என்ற வகையில் தனக்குரிய சிறப்புரிமைகளை பயன்படுத்தி இந்த சபைக்கு வந்து பதிலளிக்க முடியாத தரப்பினர் சம்பந்தமாகவும் இந்த சபையை பிரதிநிதித்துவப்படுத்தும் ஏனைய மக்கள் பிரதிநிதிகள் சம்பந்தமாகவும் அத்தோடு பிற பல்வேறு வெளிமட்ட சமூக மற்றும் சமய அமைப்புகள் உட்பட பல்வேறு இனக்குழுமங்களை இனப்பிரிவினரையும் இலக்காக வைத்து மிகவும் இழிவான சொற்பதங்களை பிரயோகித்து அவர்களின் தனிப்பட்ட வாழ்வில் பாரியதொரு தாக்கத்தை ஏற்படுத்துகின்றதும் அபகீர்த்தியை விளைவிக்கின்றதுமான கூற்றுக்களுக்கு சபாநாயகர் என்ற வகையில் தனது கடுமையான அதிருப்தியை தெரிவித்துக் கொள்கின்றேன்.
කතානායකවරයා විසින් ලෙස මා වෙත පැවරී ඇති බලතල වලට අනුකූලව 2025 මාර්තු 20, 21, අප්‍රේල් 8, 9 සහ 10 හා මැයි 6, 7 සහ 8 යන පාර්ලිමේන්තු රැස්වීම් පැවැත්වෙන දින 8 තුලදී ගරු පාර්ලිමේන්තු මන්ත්‍රී වෛද්‍ය රාමනාථන් අර්චුනා මහතා විසින් පාර්ලිමේන්තුව තුලදී සිදු ලබන කිසිදු ප්‍රකාශයක් ශ්‍රව්‍ය, දෘශ්‍ය හා සමාජ මාධ්‍යවල සජීවී විකාශය කිරීම අත්හිටු වීමට කටයුතු කරන ලෙස මම නියෝග කරමි.
இந்த உயர் சபையை பிரதிநிதித்துவப்படுத்தும் மக்கள் பிரதிநிதி வகையில் அவர் மேற்கொள்கின்ற இவ்வகையான இழிவுபடுத்தும் மற்றும் அநாகரிகமான கூற்றுகளால் சபையின் உயர்த்தன்மைக்கு பாரிய களங்கமும் அவமதிப்பும் ஏற்படும் என்பதை நான் இங்கே வலியுறுத்த விரும்புகிறேன் என்பதாகவும் சபாநாயகர் அங்கு சுட்டிக்காட்டியிருந்தார்.
අවස්ථානුකූලව මන්ත්‍රීවරයා විසින් සිදු කරනු ලබන එවැනි අවමන් සහගත අසෝබන සහ පහත් කෙලේ වචන
இந்த உயர் சபையை பிரதிநிதித்துவப்படுத்தும் மக்கள் பிரதிநிதி என்ற வகையில் அவர் மேற்கொள்கின்ற இவ்வகையான இழிவுபடுத்தும் மற்றும் அநாகரிகமான கூற்றுக்களால் சபையின் உயர்தன்மைக்கு பாரிய களங்கமும் அவமதிப்பும் ஏற்படுகிறது என்பதை நான் இங்கே வலியுறுத்த விரும்புகிறேன்.
රාමනාഥන් අර්චුනා මන්ත්‍රීවරයා කාන්තාවන් ඇතුළු විවිධ පුද්ගලයන්, විවිධ සමාජ කණ්ඩායම් සහ ආගමික කණ්ඩායම් ඉලක්ක කරමින් එල්ල කරන ලද විවිධ අවමන් සහගත අසෝබන සහ දැඩි මතභේදාත්මක ප්‍රකාශ සම්බන්ධව විවිධ පුද්ගලයන්, විවිධ සමාජ සංවිධාන මෙම උත්තරීතර සභාව නියෝජනය කරන ආණ්ඩුව සහ විරුද්ධ පාර්ශ්වයේ මහජන නියෝජිතයන් ඇතුළු විවිධ පාර්ශ්වයන් මා වෙත පෞද්ගලිකව පැමිණිලි කොට එකී ප්‍රකාශ සම්බන්ධයෙන් ඔවුන්ගේ දැඩි අප්‍රසාදය, කනස්සල්ල හා කනගාටුව පළ කර ඇති තිබෙන අතර එවැනි ක්‍රියා සම්බන්ධව මෙම උත්තරීතර සභාවේ ප්‍රධානියා වශයෙන් නිසි පියවර ගන්නා ලෙස මා වෙත මේ වන විටත් ඉල්ලීම් රාශියක් ඉදිරිපත් කර ඇති බව සඳහන් කරනු කැමැත්තෙමි.
மேலும் இது தேசிய ஒற்றுமைக்கும் நல்லிணக்கத்துக்கும் பாரிய குந்தக நிலையை ஏற்படுத்தும் என்பதையும் குறிப்பிட விரும்புகின்றேன். சம்பந்தப்பட்ட பாராளுமன்ற உறுப்பினருக்கு பல்வேறு சந்தர்ப்பங்களில் இவ்வாறான கூற்றுக்களை தவிர்க்குமாறு பல வழிகளில் கண்டித்துரைத்த போதிலும் அது அறிவுறுத்தல்களை ஏற்று நடப்பது குறித்து பாராளுமன்ற உறுப்பினர் முற்றாக தவறியிருப்பதை நான் இங்கே அவதானிக்கின்றேன். குறித்த பாராளுமன்ற உறுப்பினரின் இத்தகைய செயற்பாடுகள் பாராளுமன்ற நிலையில் கட்டளை ஏற்பாடுகள், பாராளுமன்ற தத்துவங்கள் சிறப்புரிமைகளும் சட்டத்தின் ஏற்பாடுகள் மற்றும் பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கான நடத்தை கோவையின் ஏற்பாடுகள் மற்றும் தொன்று தொட்டு பேணப்பட்டு வருகின்ற தொன்மையான பாராளுமன்ற மரபுகள் ஆகியவற்றுக்கு முற்றிலும் முரணாகவும் இசைத்தொழுகாத வகையிலும் இந்த இருக்கிறது என்பதாக இங்கே விசேடமாக வலியுறுத்தி விரும்புகிறேன்.
පැමිණ තිබෙන වරප්‍රසාද භාවිතා කරමින් මෙම සභාවට පැමිණෙන පිළිතුරු ලබා දිය නොහැකි පිරිස් සම්බන්ධව මෙන්ම මෙම සභාව නියෝජනය කරනු ලබන වෙනත් මහජන නියෝජිතයන් සම්බන්ධයෙන් මෙන්ම වෙනත් විවිධ බාහිර සමාජීය හා ආගමික සංවිධාන ඇතුළු විවිධ ජන කණ්ඩායම් හා ජන කොට්ටාස ඉලක්ක කර ඉතාමත් පහත් මට්ටමේ වචන භාවිතා කරමින් ඔවුන්ගේ පුද්ගලික ජීවිතවලට අතිශය බලපානු ලබන මෙවැනි අවමන් සහගත ප්‍රකාශ සම්බන්ධව කතානායකවරයා වශයෙන් මගේ බලවත් අප්‍රසාදය පළ කරමි.
தொடர்ச்சியாக பாராளுமன்ற உறுப்பினர் வைத்தியர் ராமநாதன் அர்ச்சுனாவினால் முன்வைக்கப்படும் இக்கூற்றுக்கள் தொடர்பாக மிக ஆழமாக ஆராய்ந்து அவற்றை பரிசீலித்த பின்னர் அதன் மூலம் தேசிய ஒற்றுமைக்கும் நல்லிணக்கத்துக்கும் ஏற்படும் அச்சுறுத்தலை கருத்தில் கொண்டு நிலையற்கட்டளை ஏற்பாடுகளின் பிரகாரம் சபாநாயகர் என்ற வகையில் எனக்கு அளிக்கப்பட்டுள்ள தத்துவங்களின் பிரகாரம் 2025ஆம் ஆண்டு மார்ச் மாதம் 20 மற்றும் 21ஆம் திகதிகளில், 2025ஆம் ஆண்டு ஏப்ரல் மாதம் 8, 9 மற்றும் 10ஆம் திகதிகளிலும், 2025ஆம் ஆண்டு மே மாதம் 6, 7 மற்றும் 8ஆம் திகதிகளிலும் என மொத்தமாக 8 நாட்கள் நடைபெறவுள்ள பாராளுமன்ற அமர்வுகளின் போது பாராளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனாவின் எந்த ஒரு கூற்றையும் செவிப்புல, கட்புல மற்றும் சமூக ஊடகங்களில் நேரடியாக ஒளிபரப்பு செய்வதை இடைநிறுத்துவதற்கான நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறு கட்டளையிடுகிறேன்.
ඒ තුළින් ජාතික සමගියට හා සංහිඳියාවට බලවත් හානියක් සිදුවන බවත් සඳහන් කිරීමට කැමැත්තෙමි. මෙවැනි ප්‍රකාශ කිරීමෙන් වළකින ලෙස අවස්ථා කිහිපයකදීම අදාළ මන්ත්‍රීවරයාට මා විසින් විවිධාකාරයෙන් අවවාද කර ඇතත් එහි උපදෙස් පිළිගෙන කටයුතු කරන ආකාරයක් පෙන්නුම් කිරීමට අදාළ මන්ත්‍රීවරයා විසින් මුළුමනින්ම අපොහොසත් වී ඇති බවත් මම නිරීක්ෂණය කරමි.
மேலும் சந்தர்ப்பத்திற்கு ஏற்ப அவ்வாறான இழிவுபடுத்தும் அநாகரிகமான மற்றும் கீழ்த்தரமான சொற்பதங்களை பிரயோகித்து பாராளுமன்ற உறுப்பினரால் தெரிவிக்கப்படும் அனைத்து கூற்றுக்களையும் ஹன்சாட் அறிக்கையிலிருந்து நீக்குவதற்கு நடவடிக்கைகளை மேற்கொள்ளப்படும் என இந்த உயர் சபைக்கு அறிவிக்கின்றேன். அத்துடன் இவ்வாறு நேரடி ஒளி ஒளிபரப்பை இடைநிறுத்துவதற்கான நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறும் அந்த காலப்பகுதியில் பாராளுமன்ற உறுப்பினர் ஆற்றும் உரைகளின் உள்ளடக்கம் மற்றும் தெரிவிக்கப்படும் கூற்றுக்கள் சம்பந்தமாக ஆராய்ந்து இதற்காக இது தற்காலிக தடையை நீக்குவது தொடர்பாக பரிசீலிக்கப்படும் என்பதாகவும் நேற்று தினம் சபாநாயகர் அவர்கள் தெரிவித்திருக்கிறார்.
මන්ත්‍රීවරයා විසින් සිදු කරනු ලබන මෙම ක්‍රියා චිරාත් කාලයක් සිට පැවත එන පාර්ලිමේන්තු සම්ප්‍රදායන්ට මුළුමනින්ම පටහැනි හා අනුකූල නොවන බව මෙහිලා විශේෂයෙන් අවධාරණය කරමි. කතානායකවරයා විසින් ලෙස මා වෙත පැවරී ඇති බලතල වලට අනුකූලව 2025 මාර්තු 20, 21 අප්‍රේල් 8, 9 සහ 10 හා මැයි 6, 7 සහ 8 යන පාර්ලිමේන්තු රැස්වීම් පැවැත්වෙන දින 8 තුලදී ගරු පාර්ලිමේන්තු මන්ත්‍රී වෛද්‍ය රාමනාഥන් අර්චුනා මහතා විසින් පාර්ලිමේන්තුව තුලදී සිදු කරනු ලබන කිසිදු ප්‍රකාශයක් ශ්‍රව්‍ය, දෘශ්‍ය හා සමාජ මාධ්‍යවල සජීවී විකාශය කිරීම අත්හිටුවන.
எனவே இந்த 8 நாட்கள், குறிப்பாக இந்த நேற்றைய தினம் முதல் மே மாதம் 8ஆம் தேதி வரையான 8 நாட்களுக்கு இடம்பெறுகின்ற பாராளுமன்ற அமர்வுகளில் அவருடைய கருத்துக்களை முன்வைக்க முடியாது. எனவே அந்த 8 அமர்வுகளில் அவர் கருத்துக்களை முன்வைக்க முடியும். ஆனால் அவர் சொல்கின்ற விடயங்களை நேரடியாகவோ அல்லது ஒளிபரப்பது கற்புல செவிப்புல ஊடகங்கள் ஊடாகவோ சமூக வலைத்தளம் ஊடாகவோ அதனை நேரடியாக ஒளிபரப்பு செய்ய முடியாது என்பதாக கூறப்பட்டிருக்கிறது. எனவே அவ்வாறான நிலையில் அவர் இந்த காலப்பகுதி இந்த 8 நாட்களுக்கான பாராளுமன்ற அமர்வு இடம்பெறுகின்ற 8 நாட்களுக்காக விதிக்கப்படுகின்ற தடையின் போது அவர் ஆற்றுகின்ற உரையில் உள்ளடக்கம் அதில் சொல்லுகின்ற விடயங்களை கவனத்தில் கொண்டு மீண்டும் அதே போன்ற விடயம் ஏற்பட்டால் அவருக்கான தடை நீடிப்பதற்கான வாய்ப்பு இருப்பதாகவே நேற்று தினம் சபாநாயகர் தெரிவித்த கருத்தும் முக்கியமான செய்திகளாக இடம்பெடுத்திருப்பதை காணலாம். எனவே சபாநாயகருடைய இந்த தீர்ப்பு குறித்து நேற்று தினம் sri lanka முஸ்லிம் காங்கிரஸ் தன்னுடைய வரவேற்பை வெளியிட்டிருக்கிறது. இன்று தினம் வீரகேசரி பத்திரிகை அதற்கு தலைப்பிடுகிறது. அர்ச்சுனா எம்பி குறித்த தீர்மானத்துக்கு மூகா வரவேற்பு என்பதாக அந்த செய்திக்கு தலைப்பெற்றிருப்பதை காணலாம். பாராளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா தொடர்பில் சபாநாயகரின் தீர்மானத்தை வரவேற்கிறோம். இனியாவது அவர் தனது செயற்பாடுகளை மாற்றிக்கொள்வார் என்று எதிர்பார்க்கிறோம். பாராளுமன்ற சிறப்புரிமையில் இருந்து கொண்டு மக்கள் மத்தியில் வெறுப்பினை தூண்டிவிடக் கூடாதென ஐக்கிய மக்கள் சக்தியினுடைய பாராளுமன்ற உறுப்பினரும் முஸ்லிம் காங்கிரசுடைய செயலாளருமான ஜனாதிபதி நிசாம் காரியப்பர் அவர்கள் நேற்று தினம் பாராளுமன்றத்தில் இந்த விடயங்களை சுட்டிக்காட்டியிருக்கிறார். 9 மாதங்களுக்கு மேலாக சர்வதேச விண்வெளி தொடர்பான விடயங்களை மையப்படுத்தி நேற்று தினம் கருத்துக்களை முன்வைத்திருந்தார். எனவே அதே போன்று இந்த பாராளுமன்ற சிறப்பில் இருந்து கொண்டு மக்கள் மத்தியில் வெறுப்பினை தூண்டிவிடக் கூடாது. இந்த நாட்டில் முஸ்லிம் மக்கள் உயிர்த்த ஞாயிறு குண்டுதாக்குதலின் பின்னர் பாரிய நெருக்கடிகளை எதிர்கொண்டார்கள். மீண்டும் அவ்வாறான நிலை ஏற்படக்கூடாதாகவே அனைவரும் பொறுப்புடன் செயற்பட வேண்டும் என்பதாக நேற்றைய தினம் நிசாம் காரியப்பர் அவர்கள் இந்த கருத்தை முன்வைத்திருந்தார். எனவே இப்போது அர்ச்சனாவுக்கு வாய்ப்பூட்டு போடப்பட்டிருக்கிறது என்பதுதான் இங்கே இருக்கின்ற முக்கியமான செய்தியாக நாங்கள் பார்க்கலாம்.